சாணக்கியாவின் ஐந்தாம் ஆண்டு விழா அரசியல் அனல் பறக்க தேர்தலுக்கு திசை காட்டும் அதிரடி நிகழ்ச்சி மார்ச் பதினாறு சனிக்கிழமை அகாடமி ராயப்பேட்டை சென்னை முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அனுபவம் பெற்றவர் அதனால் துறையை பற்றி முதலமைச்சர் தான் முடிவு செய்யணும் எந்த துறை கொடுத்தாலும் மாநில அரசு மாநில கட்சிகள் அதில் முடிவே எடுக்க முடியாது மாநில அரசு சிஐஏ நம்ம அனுமதிக்க மாட்டோம்னா என்ன செய்ய போறாங்களாம் சிஐஏ என்பது மத்திய அரசின் திட்டம் அது வந்து யாரோட குடியுரிமையும் பறிப்பதல்ல குடியுரிமையை கொடுப்பதற்கான திட்டம் ஆக இந்த குடியுரிமை கொடுப்பதற்கான திட்டம் உலகத்துல எல்லா நாடுகளிலும் அது இருக்கு நம்ம நாட்டுல மற்ற கணக்கிடாமல் இந்த குடியுரிமை இருக்கிறது ஆக சட்டப்படி இல்லாமல் யாரும் வந்து தங்க முடியாது சட்டத்தோடு எல்லோரும் குடியுரிமை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நேற்று மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் மாநில அரசுகள்லாம் நாங்கள் இதை பின்பற்ற மாட்டோம் இதை நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்றாங்க அவங்களுக்கு இதுல வேலையே இல்லை இது மத்திய அரசின் திட்டம் மத்திய அரசு தான் முன்னெடுத்து செல்கிறது அதே போல இந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பான திட்டம் எல்லாருமே ஒரு தவறா ஒன்றை ஏதோ நாட்டை பிளவுபடுத்துவது பிளவு முதல் அதை படிங்க குடியுரிமை சட்டம்னா என்ன என்ன படியுங்கள் பிளவுபடுத்துவது எதை வச்சு பிளவுபடுத்துறாங்க வச்சு பிளவுபடுத்தவே இல்லை ஒரு ஒரு நாட்டில் இருந்து ஒரு சிறுபான்மையினராக ஒருவர் இந்த நாட்டிற்குள்ள வரும்பொழுது அவருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறது எங்க பிள்ளப்படுகிறது இந்த நாட்டில் உள்ள எல்லா சிறுபான்மையினரும் பாதுகாப்பாக இருக்கப்படுகிறார்கள் என்பதும் சிஏ கட்ட நீங்க பாத்தீங்கன்னா இஸ்லாமிய பெரியவர்களே அதை வரவேற்று இருக்கிறார்கள் எங்களுடைய பத்திரிகையில பாத்தீங்கன்னா தெரியும் இஸ்லாமிய அமைப்பை சார்ந்தவர்கள் வரவேற்று இருக்கிறார்கள் காஷ்மீரத்தை சார்ந்தவர்கள் இதை அநாசமா எதிர்க்காங்க

அது வந்து அவங்க என்ன கான்டெக்ட்ஸ்ல சொன்னாங்க தெரியல அவங்க சொல்லி இருக்க மாட்டாங்க அவங்க வந்து தவறாக இல்ல இல்ல விஜய் வேணா அவங்க தவறா மன மனநிலைன்னு சொல்லிருக்க மாட்டாங்கன்னு கேளுது ஏன்னா அவங்க கூட நான் பழகியிருக்கேன் பெண்கள் மிக அதிக அக்கறை கொண்டவர்கள் பெண்கள் ஆணையத்தின் உறுப்பினராகவும் இருக்கிறாங்க அதனால உள்நோக்கத்தோட அவங்க சொல்லியிருக்க வாய்ப்பே இல்ல அதனால அது ஏதோ திருத்து சொல்லப்பட்டிருக்கா இல்லைன்னா அவங்க சொன்ன காண்டாக்ட்ஸ் அது உள்ளர்த்தம் வந்து வேற மாதிரி வெளிப்படுத்தி இருக்கலாம் ஆனா எதுவாக இருந்தாலும் அவர்கள் அப்படி சொல்லியிருக்கு அது உள்ள அர்த்தத்தோடு சொல்லியிருக்க வாய்ப்பில்லை என்பது எனது கருத்து மக்களுக்கு மகளிருக்கு கிடைக்கின்ற உரிமை தொகை அது அவர்களுக்கு பயன்பட்டு கொண்டு இருக்கிறது அவ்வளோதான நாம வந்து இல்லை என்பதான் கேட்கணும் ரெஸ்பான்ஸ் வரும்னு நினைக்கிறேன் முன்னவர்கள் குறித்தட்டத்திற்கு அவரை உடனே மரியாதைக்குரிய உள்துறையை வெளியத்துறை அமைச்சர் தேசத்திற்கு கடிதம் வெளியிருக்கோம் அவங்க எப்போவுமே ரெஸ்பான்ட் பண்ணியிருக்காரு நிச்சமா ரெஸ்பான் பண்ணுவாங்க அவர்கள் மீட்கப்படுவார்கள் மீனவர்களுக்கு நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்பது எந்த விதமாற்ற சார் இப்படி குற்றவாளிகளை பிடித்து அதற்கு அதுக்கு பரிசோதனைகள் வரணும் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படு விரைவுப்படுத்தப்பட்டு வந்திருக்கோம் சார் தீவிரமா போய்